அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சிலைகள்லாம் மேலே மகான்கள் சிலைகளும் கீழே, சாரி, மேலே சித்தர்கள் சிலைகளும் கீழே மகான்கள் சிலைகளும் வச்சிருக்கீங்கய்யா.
ஆ ஆ ஆ சரி
சரி, எங்கேயுமே யாரும் இப்படி வச்சதில்லை, ஐயா மட்டும் எப்படி அதை வச்சிருப்பாருன்னு அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச தெளிவியா, ஐயா இந்த பாதையில் இவங்களை எல்லாரையும் பிரபஞ்சத்தோட ஒரு இடத்துல சந்திச்சிருக்காருங்க.
சரி சரி சரி
அந்த சந்திச்சதோடைய வெளிப்பாடு தான் அங்கே அவர் ஐயா பார்த்தது தான் அவங்களுக்கு நன்றி, அவங்கள நினைவுபடுத்திக்கணும், இதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ஐயா இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கீங்கன்றது என்னுடைய கருத்து ஐயா.
ஆ ஆ சரி.
அது ஓரளவுக்கு எப்படின்னு தெரியல ஐயா சொல்கிறேன் ஐயா.
அது உண்மையாகனா கட்டும், பொய்யாவனா கட்டும்,
ஐயா
அது எப்படின்னா இருந்துட்டு போட்டுமாப்பா, இன்னும் இப்போ கஷ்டம்.
அல்ல இல்லையா ஐயா
ஆனால் நானும் வெளிப்படுத்துறதுக்கு நினைச்சதுக்கு காரணம் என்ன இது அப்படின்னா, கடவுளை மனிதர்கள் யாராவது பார்த்துருக்குறானா?
ஐயா ஐயா இல்லையா இல்லை இல்லை பார்க்கல.
யாரும் பார்க்கல. ஆனால் கடவுள் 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 கடவுள்னுங்கிறான்.
கண்டிப்பாக
கடவுளே தெரியாத கடவுளுங்கிறான்.
கண்டிப்பாக
அப்போ தன்னையே தான் ஏமாத்தின்னுக்கிறான் இல்லை?
உண்மை உண்மை.
ஆனால் இவங்களை பார்க்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா?
எல்லாரும் பார்த்துருக்காங்க, அந்தந்த காலகட்டத்தில் இருக்கவங்க பார்த்துருக்காங்க.
எல்லாரும் அப்போ இந்த எல்லாரையும் பார்த்தவங்க இவங்களால தான் உலகத்துக்கு கடவுள் வழிபாடு வந்தது இல்லையா?
உண்மையா
அப்போ பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஒரு வத்தி குச்சி இருக்குது,
ஐயா.
5 குத்து விளக்கு இருக்குது.
ஐயா
ஒரு வத்தி குச்சியில் நெருப்பில் 5 குத்து விளக்கையும் ஏற்றிட்டோம்.
ஏற்றிட்டோம்.
ஆனால் ஏற்றின உடனே அந்த குச்சி தூக்கி போட்டுட்டோம்.
ஆ தூக்கி போட்டுட்டோம்.
அந்த குச்சியை தூக்கி தூக்கி போட்டுடுறோம். ஆனால் 5 விளக்கு கொளுத்தின குச்சிக்கு யாரும் மரியாதை கொடுக்கறதில்ல, மதிப்பு கொடுக்கறதில்ல, கும்பிடுறதும் இல்லை.
மரியாதை தீபத்தை வணங்குறோம்.
ஆனால் ஒரு குச்சி கொளுத்தின தீபத்தை எல்லாரும் வழிபட்டுன்னுக்குறான் இல்லை?
வழிபட்டு. ஆமாய்யா,
அந்த மாதிரி தீபமா குச்சி மாதிரி அவங்கெல்லாம்
புரியுது புரியுது.
கடவுள் என்றும் தீபம் மாதிரி.
தீபம்
இவங்களால தான் கடவுளை பற்றியே நம்ம பேசிங்கிறோம். இப்படிப்பட்ட மகான்கள் உலகத்துக்கு தெரியணும்.
தெரியணும்
இந்த ஆசிரமங்க என்ன வந்து அந்தந்த ஆசிரமத்து மகான்கள் இனிமே அவங்களுக்கு உரிமையான ஒரு மாதிரி. மகானன்னு ஒருத்தன் எப்போ ஆகிறான்னா அவன் உலகத்துக்கு சொந்தம், ஊருக்கோ இல்லை ஆசிரமத்துக்கோ சொந்தம் இல்லை.
சொந்தம்.
அப்போ இதை பார்த்தாவது இன்னும் பல ஆசிரமங்களில் இவங்களுடைய நினைவுகள் மறையக்கூடாது, இவங்களுடைய உருவங்கள் மக்கள்கிட்ட இருந்து மறையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சாமி இதெல்லாம் செய்துன்னுக்கிறேன். இதை நான் பார்த்தேன் பார்க்கல அந்த விவாதம்லாம் இங்கே வேணாம்.
இல்லை
அந்த வம்பு நம்மளுக்கு எதுக்கு?
இல்லை, நான் எனக்கு தோணுன விஷயத்த ஐயா
உனக்கு ஆயிரம் தோணும், அதுக்கெல்லாம் நான் மாட்டிக்கணும் உதப்பட முடியாது.
ஐயா இல்லை, இப்போ நீங்கள் ஐயா சொன்ன விளக்கத்தை வச்சு இன்னும் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் தொடர்ந்து வரலாம் ஐயா. வேற எங்கெங்கேயோ
அது வருதோ வரலையோ, ஆனால் என்னுடைய குறிக்கோள் நான் செய்தது காரணம் இன்னைக்கு கடவுளுன்னு சொல்றதே இந்த சித்தர்களால் தான்,
சித்திரம்
கடவுளுன்னு சொல்றதே இந்த மகான்களால் தான்.
மகான்கள்
அப்ப இப்படிப்பட்ட மகான்களே மக்கள் வருங்கா ஜென்ரேஷனை அதை மறந்துடக்கூடாது.
வந்துடும்
அதை மறக்கக்கூடாதுன்னா அவங்களுடைய உருவ வழிபாடு இருக்கணும்.
இருக்கணும்
ஒவ்வொரு மகானியும் தான் மனசுல ஏற்றும் போது தான் செய்த பாவ புண்ணியங்கள் அங்கே அழியும்.
ஐயா.
ஆனால் கடவுளே உனக்கு தெரியாத தடுமாறிங்கிறது எது கடவுள்னு கண்ட போகிற சாமின்ற, இங்கே வர சாமின்ற, அங்கே சாமி இருக்குதா இல்லையானே உனக்கு தெரியாது. அப்பாவி தனமாக சாமி கும்பிட்டுங்கிற. இந்த பாரு எங்கள் தங்கச்சி இது
ஐயோ அப்படி இல்லையா? ஆ ஆ
இருக்கிற கோயிலெல்லாம் போய் கும்பிட்டுன்னுக்குது. ஏன்னா அதுக்கு சாமி தெரியல, சாமி தெரிஞ்சுக்கிற வழியிலையும் அது போகல.
தெரியல, போகல
இப்போ தான் வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக இங்கே வந்து உட்காந்துன்னுக்குது.
ஐயா.
இப்போ யோசிக்குது, என்ன நம்ம முட்டாள் வேலைலாம் செய்துக்கிறோம் போல இருக்குது, அதை இந்த ஆள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி உட்காந்துங்குது.
சரி ஐயா
ஏன் சொல்கிறேன்னா இது மனிதனுடைய இயல்பாக போச்சு. கடவுள் தெரியாத கண்டதை கடவுளுன்றான். ஆனால் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு மறந்துடுறான். தனக்குள்ளே இருக்கிற கடவுளை அவன் தேட முயற்சியே பண்ண மாட்டேன்றான்.
பண்ண மாட்டேன்
எல்லாரும் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, என்னடா பைத்தியக்காரத்தனமா ஆட்டை தோல் மேலே பண்ணி ஆடு காணோம் என் ஆடு காணோம் என் ஆடை காணோம்னு தேடி கிடக்குற, ஆடு உன் தோல் மேலே இருக்குதாடா?
ஐயா.
ஏன்னா தோல் மேலே போட்ட ஆட்டை மறந்துட்டான்.
மறந்துட்டேன்.
ஊரில் போய் ஆடு காணோம் ஆடு காணோம் ஆடு காணோம்னு சொல்கிறான். கடவுள் இவனுக்குள்ளே காணோம், கடவுளை காணோம் கடவுளை காணோம்னு ஊரில் தேடி கிடக்குறான்.
சரி,
எவ்வளோ ஏமாளித்தானே இல்லை இது. இது உனக்குள்ளவே இருக்கிறான்னு தான் சொல்லிங்கிறேன் நான். நீ இல்லைன்னா கடவுளே இல்லை நீன்னுக்கிறேன். இதுதான் வித்தியாசம் சாமி எனக்கும் மற்றவங்களுக்கும்.
இல்லை உண்மை.
சாமி, இந்த செல்வா திருவண்ணாமலேருந்து வரேன்.
ஆத்மானம் சாமி. ஆ
ஒரு சின்ன சின்ன கேள்வி மட்டும். இந்த பழனி இருக்கானே முருகன் தெரியுமா?
ஆ ஆ
பழனி முருகன். அவன் அந்த முருகனுக்கு வந்து அவன் அப்பா வந்து குபேரனுக்கு கடன் கொடுத்துவான்.
அப்பா
குபேரனுக்கு கடன் கொடுத்துக்கான். அவங்க மாமனார் இருக்கிறான் இல்லையா, பகவான் வந்து உலகத்துக்கே முதல் பணக்காரன். மாமியார் மகாலட்சுமி உலகத்துக்கே லட்சுமி, அது சொல்லவே முடியாது. ஆனால் காலையில் பார்த்தா அவன் ஆண்டியாகிறான், சாயங்காலம் பார்த்தா கோடீஸ்வரனாகிறான். இதனுடைய தத்துவம் தான்.
ஒரே தெய்வம்தான், ஒரே தெய்வம் தான், வேற வேற வேஷம் இல்லை, அதே தெய்வம் தான்.
ஆமாம்.
ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, ராஜ அலங்காரம் பண்ணி, ஆத்ம ராஜ அலங்காரம் பண்ணிட்டு கையில் செங்கோல் கொடுக்குறாங்க. இன்னொரு அலங்காரம் செங்கோலெல்லாம் பிடிங்கிறாங்க. நாம கூட ஐயாவுக்கு செங்கோல் வந்து வச்சுக்கிறோம். இந்த குரு பூஜைக்கு ஐயா செங்கோலோட காட்சி தருவார். ஏன்னா இங்கே அவரோட ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியில் நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு சாட்சியாக செங்கோல் வச்சுருக்கோம். குரு பூஜைக்கு அது நடக்கும். அந்த மாதிரி முருகருக்கு ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க. அப்போ அவர் கையில் செங்கோல் இருக்கும். அதே முருகனை ஆண்டியாக்கி கோமணமும் கையில் செங்கோலை பிடிங்கிட்டு ஒரு குச்சியும் கொடுத்து தண்டாயுத பாணி ஆக்கிடுவாங்க. கோதண்ட துணைக்கு வச்சுருவாங்க. இது எதுக்கு சாமி? தெய்வம்ன்றது இருக்கப்பட்டவனுக்காக இல்லை, தெய்வம்ன்றது இல்லாதப்பட்டவனுக்காக. யார் யார் எப்படியெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் தெய்வத்தால் வர முடியுன்றதுக்கு சாட்சியாக இருக்குது இந்த அலங்காரம் சாமி. ஒரே தெய்வத்தால் பணக்கார வடிவத்தும் இருக்க முடியும், ஒரே தெய்வத்தால் பிச்சைக்கார வடிவம் எடுக்க முடியும். அப்போ தெய்வத்துக்குன்னு ஒரு தனி வடிவமே கிடையாது. உன் மனசு எதை நினைக்குதோ அதுவா இறைவன் வருவான். ஆனால் அதை நினைக்கக்கூடிய பக்குவம் உனக்கு வேணும். மாணிக்க வாசகர் சிவன் கோயில் கட்டினாரு. சிவன் கோயிலை கட்டினாரே தவிர மூலஸ்தானத்தில் சிவனை காணோம். இது என்ன அநியாயமாகுது? சிவன் கோயிலுன்னு ஒன்று கட்டி போட்டு மூலஸ்தானத்தில் சிவனை காணோம், அப்புறம் எப்படி அது சிவனாகும் அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்றாரு, அந்த பீடத்துக்கு ஆத்மநாதன் பேர் வச்சுக்கிறாரு. ஆத்மநாதர் எதுனா, ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளேயும் ஆன்மான்றது இந்த உடலுக்குள்ள இருக்குது. அந்த ஆன்மாக்குள்ள மனம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த மனசுக்குள்ள தனக்குன்னு ஒரு தெய்வத்தை அவங்க அவங்க உருவகப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ அந்தந்த மனசுல எந்த தெய்வத்தை எந்த வடிவத்தில் உருவகப்படுத்தி வச்சுக்கிறாங்களோ அந்த வடிவத்தில் அந்த பீடத்து மேலே நிற்க வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க, அதுதான் ஆத்மலிங்கம் அப்படின்னு மாணிக்க வாசகர் எதை பண்ணுறாரோ அதை தான் சாமி இன்னைக்கு எல்லாரும் பண்ணுறாங்க. அப்போ ஒரு தெய்வத்தால் ஆண்டியாகவும் ஆக முடியும், ஒரு தெய்வத்தால் அரசனாகவும் ஆக்க முடியும். அதோட தாத்பரியம் என்னன்னா, இதை பார்க்குற நமக்கு தான் ஒரு விஷயம் புரியல. என்ன விஷயம் புரியல? தெய்வம் கொடுத்தா நீ அரசனாவ, தெய்வம் எடுத்தா நீ ஆண்டி ஆவன்றதை தான் அங்கே காரணம். டேய், நான் கொடுக்குற வரைக்கும் தான் நீ அரச போகத்தில் வாழ்வ, உன் செல்வமும் அத்தமும் வாழ்வும் எது வரைக்கும்னா, எது வரைக்கும்? உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான். அதை உருவி எடுத்த உடனே அது எதுவும் உனக்கு சொந்தம் இல்லை. அப்போ உனக்கு கொடுத்தவன் எவனோ நீ அவனை மறந்தா கொடுத்தவனால எடுக்க தெரியும். எடுத்தா இதே அரசன் காலைல தண்டாயுத பானை எப்படி அம்மனத்தோடு வருவனோ அதே மாதிரி உனக்கு ஒரு நாள் வரும். எல்லாத்தையும் உருவிட்டு அருணாக்கயிறுலேருந்து எல்லாத்தையும் உருவிட்டு அம்மனமாக ஒரு நாள் ஆக்கி வச்சிருவான்.
கும்பிடதும் எல்லாரும் இது தெரிஞ்சுக்கணும். தெய்வம் தான் கொடுக்குது, தெய்வத்தால் அதை எடுக்கவும் முடியும். அப்போ வேணுன்றவங்க வாங்கலாம் வரத்தை. வாங்கின வரத்தை தக்க வைக்கணும்னா வாங்கும்போது நம்ம எவ்வளோ ஏக்கத்தோடு இருந்தோம், வாங்கும்போது எவ்வளோ உண்மையோடு இருந்தோம், அந்த உண்மையோட அந்த ஏக்கத்தோட நீ வாழ்நாளெல்லாம் இருந்தால் கொடுத்தது உனக்கு சாஷ்டாங்கமாக நிற்கும். வந்துடுச்சேன்னு இதுக்கு மேலே எனக்கு எதுக்கு, எல்லாமே வந்துச்சு வண்டியில், இதை வச்சு நான் வானாலாம் ஓட்டிடுவேன்னு பார்த்தா ஒரே நாளில் எல்லாம் கொல்ல போயிடும். ஒரு பெரிய பணக்காரன், கதை சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பணக்காரன், அவன்கிட்ட இல்லாத பண வசதியே இல்லை, பொண்ணு பொருள் கோடிக்கணக்கில் இருக்குது. அவன் ஒரு நாள் பண்ணால் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். தூங்கணும் கம்முன்னு தூங்கிடலாம்ல. தூக்கத்து நடுவில் ஒரு கனவு வந்துடுச்சு. அந்த கனவுல என்ன வருதுன்னா, வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒருத்தன் திருடி போகிற மாதிரி கனவு வந்துடுச்சு. திருடி போனவொடனே என்னாச்சு, அவனுக்கு தூக்கம்லாம் தெரிஞ்சு போச்சு. ஐயோ என் வீட்டில் இருக்கிறவெல்லாம் திருடி போகிறானா, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையா அப்படின்னு என்ன பண்ணுறான், மண்டையை பிச்சுக்கிறான். அவனுக்கு வழியே தெரியல. அப்போ அந்த ஊரில் ஒரு மகான் இருந்தார். அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, சாமி இவ்வளோ நாள் நிம்மதியாக தூங்கி நின்றேன், எந்த கனவுமே வரல. நேற்று ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என் வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பொருளெல்லாம் ஒரு திருடன் வந்து திருடி போகிறான் சாமி. இது என்னால் ஏன்டா கனவு தானேடா, உண்மையாக நடக்கலைல்ல. இல்லை இல்லை சாமி, எங்கே நடந்துருமோன்னு பயமாகுது. சரி சொல்லி பார்த்தா கேட்கல. சரிப்பா ஒன்றும் பண்ணாத, உன் வீட்டில் இருக்கிற மரத்துக்கு அடியில் உன் வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பொருள் பணம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நல்லா ஒரு குழி தோண்டி புதைச்சி வச்சிரு. புதைச்சி மண்ணு போட்டு மூடிட்டு நீ பாருன்னு வந்து தூங்கு அப்படின்றாரு. சொன்னதை கரெக்டாக அதே மாதிரி மரத்துக்கு அடியில் போனான், பள்ளம் வெட்டினா, எல்லாத்தையும் எடுத்து வந்து புதைச்சா மண்ணை போட்டு மூடிட்டு இவன் போய் நிம்மதியாக தூங்கிட்டான். இப்பவும் தூக்கம் வரல. என்னடா இது, வீட்டில் இருந்ததெல்லாம் மரத்தாண்ட எடுத்துன்னு போட்டோமே, இப்போ அந்த மரத்தாண்ட அது கரெக்டாகுதா, எவனா எடுத்து போட்டானான்னு ஒரு பயம். அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கிறான்ற மாதிரி பண்ணலாம் இருக்கலாம். அந்த பணம் எப்பவும் போல் வீட்டில் இருந்திருக்கலாம். ஆனால் இவன் போய் வச்சவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், டெய்லி நைட்டில் போய் என்ன பண்ணுவான், மண்ணை தோண்டுவான், அவன் கரெக்டாக தான் பார்த்துருவான், திருப்பி மண்ணை மூட்டு வந்துடுவான். இதே மாதிரி பண்ணினேங்கிறான். இதை என்ன பண்ணிட்டான் ஒருத்தர், இவனாடா அவன் நைட்டில் அவனா எங்கேயும் மரத்தாண்ட போய் நோண்டுறான் நான். அப்போ தான் ஒரு திருடன் அப்போ பார்க்குறான். இவன் ஒழுங்காக வீட்லேயே உட்காந்துருந்தா அந்த திருடனுக்கு அது தெரிஞ்சிருக்காது. இவன் டெய்லி ஒரு விஷயத்த பண்ணவே, இவன் டெய்லி ஏதோ ஒன்று பண்ணுறான், அப்போ ஏதோ ஒன்று அந்த மரத்தடியில் இருக்குதுன்னு இவன் போய் போன உடனே திருடன் வந்தான், நோண்டினா ஆஹா பணம் எல்லாம் இங்கே தான் இருக்குது, அவன் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டான். மறுநாள் இவர் போய் பார்க்குறாரு, பணத்தை காணோம். இவர் எப்படி இருக்கும்? இப்போ இவங்க தாங்க முடியாத கோபம், நேராக அந்த மகான்கிட்ட போகிறாரு. ஏயா நீலாம் ஒரு மகானாயா, நீ சொன்ன மாதிரி அந்த மரத்தடியில் வந்து புதைச்சிட்டேன், டெய்லி நான் பார்த்து நின்றேன், ஒரு ரூபா கூட நான் செலவு பண்ணதே இல்லை, அந்த பணத்தை பார்த்து பார்த்தேன், இன்றைக்கி எவனா ஒருத்தன் திருடி போட்டானே, இது ஏன் நடந்தது அப்படின்றாரு. ஏன்டா புதைச்சே நீ இப்போ கம்முன்னு தூங்க வேண்டியதானே, நீ ஏன்டா டெய்லி போய் பார்த்தேன்னு? அதெல்லாம் முடியாது, நீ சொன்னனால தான் பண்ணேன். அப்படியா, இப்போ என்ன கெட்டு போச்சு?
பணம் இருக்கும்போது என்ன பண்ண? டெய்லியும் மண்ணை தோண்டினேன், பார்த்தேன், திருப்பி மண்ணை போட்டு மூடிட்டேன். இப்போ நீ அதே பண்ணு, மண்ணை தோண்டு மண்ணை போட்டு மூடு. அந்த பணம் இருந்தால் உனக்கு என்ன பிரயோஜனம், இல்லைன்னா உனக்கு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி கொடுத்ததெல்லாம் ஒரு நாள் போகும் சாமி. இந்த உலகம் எப்பவுமே மாறிக்கினே இருக்கக்கூடிய உலகம். இந்த மாற்றத்தோட உண்மையை யாருக்கெல்லாம் புரியலையோ அந்த அடி, அந்த வலியும் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அன்னைக்கு நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு கை இருக்காது. புரியுங்களா சாமி? அப்போது அங்கே இறைவனை காட்டல. இந்த மாறக்கூடிய உலகத்தில் மனுஷனோட வாழ்க்கை எப்போ வேணா மேலே போகலாம், எப்போ வேணா கீழே வரலாம், எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. வருத்தப்படுறவன் இதுவும் நிரந்தரம் இல்லைன்னு நினச்சா நாளைக்கு சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்க்கையில் வசதியாக இருக்கும் இதுவும் நிரந்தரம் இல்லைன்னா ஆடாமல் இருப்பாங்க. அப்போது வாழ்க்கையில் எல்லாரும் சமநிலையாக இருக்கணுன்றதுக்காக இறைவனையே அந்த வடிவத்தில் மாற்றி மாற்றி காட்டுறான் சாமி. இறைவனுக்கே நிலை இல்லைன்னா மனுஷனுக்கு எங்கே சாமி நிலை வாழ்க்கை? இதை எல்லாரும் எடுத்துக்கினாங்கன்னா இந்த சஞ்சலமே இருக்கா சாமி.
சரி, ஓகே சார்.